கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவான் ஆறு முப்பத்தி ஏழு. பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய இறுதி பகுதி, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. அல்லேலூயா. பாருங்க, நம்முடைய ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. பாருங்க, சகேயு ஆண்டவர் இயேசு எப்படிப்பட்டவர்னு சொல்லி அவரை பார்க்க வகை தேடி வந்தான். வரி வசூலிக்கிறவன், லஞ்சம் வாங்குறவன், ஆனால் ஆண்டவரை தேடி வந்தான். ஆண்டவரான மேசையில் இந்த வசனத்தின் பிரகாரம் அவனை புறம்பே தள்ளலை. இன்றைக்கு உன் வீட்டில் நான் தங்க போறேன்னு சொல்லி அங்கே ஆண்டவருடைய ரட்சிப்பை கொடுத்தார். சமாரியா ஸ்திரீ தண்ணி மொள்ள வந்தா பகல் வேளையில. விபசார ஸ்திரீ தெரியும், ஆனால் கூட ஆண்டவரிடத்துல வந்த அவளை அவர் புறம்பே தள்ளுவே இல்லை. நம்ம தான் உலக பிரகாரமாக அவர் விபச்சாரி, லஞ்சம் வாங்குறவன், என் பாவி, நம்ம என்ன பண்ணிடுறோம், தள்ளி வச்சிடறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. அது வரி வசூலிக்கிறவனா இருக்கட்டும், விபச்சாரக்காரியா இருக்கட்டும், அடுத்து குஷ்டரோகி ஆண்டவர்கிட்ட வந்தாங்க. நம்மளும் அந்த குஷ்டரோகி துரத்துவோம், தூரம் வச்சு பார்ப்போம். ஆனால் ஆண்டவர் தம்முடைய கையினால் கூசாமல் தொட்டார். இப்படி நிறைய சாட்சிகளை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆகவே நம்முடைய ஆண்டவர் நம்மிடத்தில் வருகிறவர்களை அவர் ஒருபோது புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. அதான் அழைக்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்க எல்லாரும் என்னிடத்துல வாருங்க, ஓ தாகமாக இருக்கிறவங்க எல்லாரும் என்னிடத்துல வந்து இலவசமாக ஜீவத்தண்ணீரை பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி அழைக்கிறார், அழைப்பு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட கர்த்தரை நாம் உதாசீனப்படுத்தாதபடிக்கு அவரை நாம் சார்ந்து அவருடைய அடிச்சூட்டில் நாம் நடப்போம். தொடர்ந்து நம்மை ஆண்டவர் நடத்துவார். நம்முடைய மரணம் வந்து நம்மை நடத்துவார். ஆகவே அவர் நம்மளை தள்ளாதவர். பாவி என்று தள்ளுறதில்லை, வியாதியன்காரன் சொல்லி தள்ளுறதில்லை, குடிகாரன் விபச்சாரிக்காரி தள்ளுறதில்லை. இப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் பின்பற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. உம்மிடத்தில் வருகிற நீங்கள் புறமே தள்ளுவதில் சொல்லி பார்த்தாப்பா. ஆமாண்டவரே, நீர் ஒருவரையும் புறமே தள்ளாத தேவன். அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் தங்களை உமக்கு ஒப்பு கொடுத்து வாழ உதவி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.